குழுக்களின் பிரதி தலைவர் அவர்களே, இன்று டிஜிட்டல் பொருளாதாரம், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். டிஜிட்டல் மயமாக்கம் என்பது நவீன பொருளாதாரத்தின் அடித்தளம். ஒரு நாட்டில் ஊழலற்ற அரச நிர்வாக முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் மிகவும் முக்கியமானது. உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பொதுமக்களுக்கான சேவைகள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நவீன டிஜிட்டல் மயமாக்கல் கண்ணால் பணத்தை பார்க்காமலேயே கொடுக்கல் வாங்கல் நடைபெறுகிறது. காரணம், வங்கி முறைமைகளில் ஏற்பட்ட டிஜிட்டல் புரட்சியே இதற்கு காரணமாகும். டிஜிட்டல் முறைமையானது பாதுகாப்பானது, விரைவானது, நேர விரயமற்றது, சிக்கனமானது, ஊழலற்ற நிர்வாக நடைமுறையை ஏற்படுத்தும். இலங்கையில் குறிப்பிட்ட சில துறைகளில் ஏற்கனவே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. எனினும் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த அரசாங்கத்தின் கிளீன் Srilanka திட்டத்தில் முக்கிய அங்கமாக டிஜிட்டல் மயமாக்கம் உள்வாங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பாதீட்டில் இருபத்தொன்று தசம் எட்டு பில்லியன் ரூபா டிஜிட்டல் மயமாக்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏழு தசம் ஒரு பில்லியன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சுக்கும் பதினாலு தசம் ஏழு மில்லியன் ஏனைய அமைச்சுகளுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து, உணவு பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நலன்புரி ஆகிய துறைகளில் டிஜிட்டல் மயமாக்குவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் துறைகளில் முன்னுரிமை அடிப்படையில் டிஜிட்டல் மயமாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மற்றும் சொத்து வரி அறவீடு. உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானத்தை அதிகரிக்க ஏற்பாடுகளை செய்வதனூடாக சபைகள் தமது சொந்த வருமானத்தில் கிடைக்கின்ற நிதியிலிருந்து கிராமிய அபிவிருத்தியை செய்து கொள்ள முடியும். இதுவே நிலைபேறான அபிவிருத்தியும் ஆகும். இதற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மூலங்களான சொத்து வரி அறவீடு, வருமான வரி அறவீடு என்பவற்றை டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி அதிகார சபைகளின் தரவுத்தளத்தை நிறுவுவதற்காக ரூபா சைபர் தசம் சைபர் அஞ்சு பில்லியன் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் எமது மாவட்டங்களில், குறிப்பாக பிரதேச சபைகளில் பல வட்டாரங்களிலும் சொத்து மதிப்பீடு செய்யப்படாத நிலைமையால் ஆதன வரி அறவீடு செய்யப்படுவதில்லை. ஆகவே மேலதிகமான மதிப்பீட்டாளர்களை ஈடுபடுத்தி சொத்து மதிப்பீடுகளை செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் இன்றும் எமது மாவட்டத்தில் நகரசபை, பிரதேச சபைகளில் ஆதன வரியை செலுத்துவதற்கு நேரடியாக அந்தந்த சபைகளுக்கு சென்றே கருமப்பீடத்தில் பணம் செலுத்த வேண்டியுள்ளது. வங்கி நடைமுறைகள் போன்று வரி செலுத்தும் நடைமுறை டிஜிட்டல் மயமாக்கப்படுவதனால் பொதுமக்கள் தங்களின் கைத்தொலைபேசியில் இருந்தே வரியை செலுத்தக்கூடியதாக இருக்கும்.
அதே மாதிரி காணி நிர்வாகம் தொடர்பானது. இலங்கையில் அரச நிர்வாக துறைகளில் மிகவும் பாதகம் பாதகமான அல்லது தாமதமாக இயங்குகின்ற ஒரு துறை என்றால் அது காணி நிர்வாகம். சில காணி பிரச்சனைகளை தீர்க்க இருபது தொடக்கம் இருபத்தைந்து வருடங்கள் செல்கின்றது. இதனால் காணி உரிமையாளரின் இறப்புச் சான்றிதழை சமர்ப்பித்து காணி உரிமத்தை பெற்றுக்கொள்ளும் அவல நிலை காணப்படுகிறது. எனவே முன்னுரிமை அடிப்படையில் காணி நிர்வாகம் சார்ந்த துறைகளில் டிஜிட்டல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விரைவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல போக்குவரத்து வீதிகளை மீறுபவர்களுக்கான தண்டப்பணம் செலுத்துதல். இலங்கையில் அதிகம் விப வீதி விபத்துக்கள் நிமித்தம் பலர் உயிரிழக்கின்றார்கள், பலர் அங்கவீனமாகின்றார்கள். இதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக மக்கள் பின்பற்றாமை முக்கிய காரணம். இதற்கு பொதுமக்கள் மட்டும் காரணமல்ல, போக்குவரத்து விதிமுறைகளை கண்காணிக்கும் போலீசார் அதனை சரியாக நடைமுறைப்படுத்தாமையும் இதற்கு ஒரு காரணமாகும். வீதி விபத்துக்களை வீதி விபத்துக்களை வீதி சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அறவிடப்படும் தண்டப்பணம் செலுத்தப்படும் முறைமை இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். போக்குவரத்து போலீசார் விரும்பினால் மட்டுமே தண்டப்பணம் அறவீடு செய்ய முடியும். அல்லது வாகன ஓட்டுநருக்கும் கடமையில் உள்ள போலீசாருக்கும் இடையில் நடைபெறும் பேரம் பேசல் விதிமுறைகளை மீறி இலகுவாக தண்டத்திலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இங்கு நான் அனைத்து போலீசாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எனவே வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளது போன்று வீதிகளில் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். விதி மீறுவோருக்கு எதிராக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட கட்டண அறவீடு நடைமுறைப்படுத்தல் வேண்டும். தொடர்ச்சியாக வீதி விதிமீறலில் ஈடுபடுவோரின் சாரதி அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களில் நாங்கள் இங்கிருந்து வடக்கு மாகாணம் தூர இடங்களுக்கு பிரயாணம் செல்லி செய்யும் போது விதிமீறல் ஒன்று நடைபெற்றுவதாக இருந்தால் அந்த இடத்திலே அவர்கள் லைசன்ஸ் சாரதியிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் சாரதி அந்த லைசன்ஸை பெற்றுக்கொள்வதற்காக தண்டப்பணத்தை செலுத்தி மீண்டும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து அந்த குறிப்பிட்ட போலீஸ் பிரிவுக்கு வந்துதான் அந்த லைசன்ஸை பெற வேண்டியிருக்கிறது. அவ்வாறான நிலைமை பல அசௌகரியங்களை ஏற்படுத்துகிறது. அதே போல பார்த்தீர்களாக இருந்தால் எங்களோட சுகாதாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதாரம் சம்பந்தமான ரெக்கார்ட்ஸ் கீப்பிங் ஒரு பாரிய பிரச்சனை. குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அந்த ஹெல்த் சம்பந்தமான ரெக்கார்ட்ஸை நாங்கள் நோயாளி சம்பந்தமான ரெக்கார்ட்ஸை வச்சிருக்க வேண்டியிருக்கிறது. இதுக்கு பாரிய இடவசதி ஒவ்வொரு இடத்திலும் தேவைப்படுகிறது. ஆகவே டிஜிட்டலைஸ் பண்ணப்படுமாக இருந்தால் ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் நிச்சயமாக இந்த பாரிய சுமை எங்களுக்கு குறையும். இன்னொரு முக்கியமான வீண் விரயம் சுகாதாரத்திலே நடைபெறுகிறது. நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு சிடி ஸ்கேன் செய்கிறதாக இருந்தால் எங்களுடைய சுகாதார சேவை வழங்கல், ஒரு நோயாளி விரும்பிய எந்த வைத்தியசாலைக்கும் போகலாம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே ஒரு நோயாளி அங்கு அட்மிட் பண்ணப்பட்டு சகல இன்வெஸ்டிகேஷனும் செய்து அதில் நிறைய பெறுமதியான செலவு கூடிய இன்வெஸ்டிகேஷனை செய்து போட்டு அந்த நோயாளி விரும்பினால் அடுத்த கிழமை யாழ்ப்பாணத்தில் போய் அட்மிட் ஆகி அதே அவ்வளவு பெறுமதி மிக்க இன்வெஸ்டிகேஷனும் திருப்பி செய்யப்படுகிறது. இது ஒரு மிகவும் வீண் விரயம். இப்போ நீங்கள் ஏனைய நாடுகளில் பார்த்தீங்கள் என்றால் இந்த ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் டிஜிட்டலைசேஷன், இப்போ அவைகள் உடனடியாக அந்த பேஷண்ட்டுக்குரிய ஒரு யுனிக்கான நம்பர் ஒன்று இருக்குமாக இருந்தால் அவ்வளோத்தையும் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு கிழமைக்கு திருப்பி அவ்வளவு பெரிய ஒரு நிதியை செலவழித்து அந்த பேஷண்ட்டுக்குரிய இன்வெஸ்டிகேஷன் செய்ய தேவையில்லை. அதே மாதிரி ஒரு நோயாளி ஒரு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற பிற்பாடு இன்னொரு வைத்தியசாலைக்கு எனி டைம் அவையில் போகலாம். போகும்போது அந்த வைத்தியசாலையில் இருக்கிற ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் புதிதாக பார்க்கிற வைத்தியருக்கு தெரியாது. அதை சொல்லக்கூடிய நிலைமையில் இந்த நோயாளியும் சில நேரம் இருக்க மாட்டார்கள். ஆகவே இந்த டிஜிட்டலைசேஷன்ன்றது மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி கல்வித்துறை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏ லெவல் எக்ஸாம் எடுத்து போட்டு கிட்டத்தட்ட ஒன் இயர் எங்களோட வயது போகுது. பேச ரிசல்ட்ஸ் வர மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கு. ரிசல்ட்ஸ் வந்தால் பிறகு மோர் தேன் ஒன் இயர் நாங்கள் வெயிட் பண்ண வேணும் யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு. யூனிவர்சிட்டியில் போய் இப்போ வைத்தியர்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டியில் ஃபைனல் எக்ஸாம் எடுத்து போட்டு ரிசல்ட்ஸ் வந்த பிற்பாடு ஒன்று துவக்கம் ஒன்றரை வருடங்கள் இன்டர்னுக்கு வெயிட் பண்ண வேண்டி கிடக்கு ஒரு டாக்டர். நாங்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் படிக்கிற காலத்திலே இருந்து ஓ லெவலில் இருந்து ஒரு யூனிவர்சிட்டி முடிச்சு ஒரு வேலை கிடைக்கும் மட்டும் சும்மா இருக்கிற காலம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே. நாங்கள் ஒரு ரீகரெக்ஷனுக்கு போடுவோமாக இருந்தால் ஏ லெவல் எக்ஸாம் பேப்பர் ரீகரெக்ஷனுக்கு போட்டால் அந்த ரீகரெக்ஷனுக்குரிய பதில் வாரத்துக்கு எத்தனையோ மாதங்கள் வருடங்கள் செல்கிறது. இப்போ இந்தியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீகரெக்ஷனுக்கு போட்டீங்கன்னு சொன்னால் அந்த மார்க் பண்ணப்பட்ட paper, exam paper, answer paper இமெயிலில் உடனடியாக வருது. இதுதான் நாங்கள் இதுதான் நாங்கள் உங்களுக்கு செய்திருக்கிற மார்க்கிங் ஸ்கீம். இப்படி தான் உமக்கு மார்க்ஸ் போட்டிருக்கிறதுன்றது immediately they send by email or WhatsApp. So there is no waste of time. இது நாங்கள் டிஜிட்டலைசேஷன்ன்றது எங்களுடைய நாட்டுக்கு மிகவும் முக்கியமானது. எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு டிஜிட்டலைசேஷன் மிகவும் முக்கியம். நாங்கள் இந்த பட்ஜெட்டை பற்றி பல பல குறைகளை சொல்லுகிறார்கள். சொன்னாலும் என்னை பொறுத்தவரையிலே விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம், விரலுக்கு ஏற்றதுதான் வீக்கம். எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இப்போது இருக்கின்ற பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு how best we can do, அதுதான் மிகவும் முக்கியமானது. நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு பாதீடை அல்லது வரவு செலவு திட்டத்தை நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். இதிலிருந்து இது முதலாவது பாதீடு அல்ல வரவு செலவு திட்டம், இதிலிருந்து முன்னோக்கி செல்ல வேண்டும். நாங்கள் எங்களுடைய மைண்டில் நிறைய குளோரிஃபைங் நிறைய திட்டங்கள் இருக்கலாம். எங்கட பல யூடியூப்பை பார்த்துருப்போம், வாசிச்சிருப்போம், வெளிநாடுகளுக்கு போயிருப்போம், நிறைய ஐடியாஸ் இருக்குது எங்கள்கிட்ட. ஆனால் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் இந்த ஐடியாஸ் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த எழுபத்தைந்து வருடம் மோசமான ஒரு பொருளாதார வழிகாட்டலுக்குள்ளுக்கு போன நாடு அதை உடனடியாக செய்ய முடியாதுன்றதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை எவ்வளவு சிக்கனமாக வீண்விரையும் இல்லாமல் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பயன்படுத்தலாம் என்று எண்ணும் போது அதுக்கு டிஜிட்டலைசேஷன் is very important.